vijay தொண்டர்களை பார்த்து கேட்கிறேன், கட்சி ஆரம்பிச்சு நாலஞ்சு மாசம் ஆகுது, கொடி அறிமுகப்படுத்தி எத்தனை மாசம் ஆகுதுன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா சாராயத்தால மரணம் அடைஞ்சவங்களுக்கும் வந்து இவங்க வந்து எந்த இடத்துலயும் வந்து vijay களத்துல இறங்கல. இது சினிமா மேடை கிடையாது. இங்க வந்து பஞ்சு டைலாக பேசுறதால மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு வந்து நம்ப வேண்டாம். நான் இப்ப கூட சொல்றேன், இருபத்தி ஆறுக்கு அப்புறம் vijay காணாம போவார். அவருக்கு வந்து அந்த திறமை அவருக்கு கிடையாது. ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தா அது வந்து வந்து நல்லா அந்த ஸ்கிரிப்டை டெலிவரி பண்ற திறமை விஜய்க்கு இருக்குது. ஈரோடு மக்கள் வந்து தேர்ந்தெடுக்கணும். என்ன கேட்டேன்னா வந்து ஈரோடு மக்கள்கிட்ட ஒண்ணு சொல்றேன், ரெண்டு கட்சி இறங்குறதால வந்து உங்களுக்கு அதுக்குன்னு வந்து போடணும்னு கட்டாயத்துல போய் திமுக மட்டும் போடாதீங்க. நோட்டான்னு ஒரு ஓட்டு அந்த இடத்துல பட்டன் இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த திராவிடம் காணாம போக போறது உறுதி, உறுதி, உறுதி.
ஆஹ் vijay அவர்கள் மீது பாத்தீங்கன்னா ஒரு சர்ச்சை மீண்டும் எழுந்திருக்கு சார். அதாவது இந்த ஆஹ் புயல் பாதிப்பின் போது கூட பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல அழைத்து தான் பாத்தீங்கன்னா அந்த பரிசு தொகை எல்லாம் கொடுத்திருந்தார். அதன் பிறகு இந்த கீர்த்தி சுரேஷ் அவர்களின் கல்யாணத்துக்கு போன கூட பெருசா வந்துட்டு பேசப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அப்படியே அது கடந்த சேனல்ல முடிஞ்சு இப்ப தலப்பொங்கலுக்காக பாத்தீங்கன்னா அங்கேயே போயிட்டு நேரடியாக கலந்து கொண்டதெல்லாம் பார்க்க முடியுது இல்ல சார். மக்களுக்காக ஒரு பிரச்சனை களத்துல வரமாட்டேன்றார், ஆனா இந்த போல விவகாரத்துல முன்ன முன்ன போய் நிக்கிறாரு அப்படின்லாம் பேசப்படுகிறது இல்ல. உங்களோட பதில் என்ன சார்?
நான் vijay தொண்டர்களை பார்த்து கேட்கிறேன், கட்சி ஆரம்பிச்சு நாலஞ்சு மாசம் ஆகுது, கொடி அறிமுகப்படுத்தி எத்தனை மாசம் ஆகுதுன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா சாராயத்தால மரணம் அடைஞ்சவங்களுக்கும் வந்து இவங்க வந்து எந்த இடத்துலயும் வந்து vijay களத்துல இறங்கல. அதே நேரத்துல வந்து இன்னைக்கு வந்து வெள்ளம் வந்து வந்தது கூட வீட்டுல கூப்பிட்டு வச்சு எல்லாருக்கும் நிவாரணம் கொடுத்தாரு. இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து ஒரு அண்ணா யூனிவர்சிட்டிக்கு சார்ந்த ஒரு பொண்ணுக்காக கூட களத்துல இறங்கி வந்து இவர் வந்து போராடல. ஆனா கவர்னர் வந்து வேண்டாம்னு சொன்ன இந்த vijay கவர்னரை பார்த்து மனு கொடுத்தாரு. இன்னமும் vijay வந்து ஒரு நடிகனா தான் இந்த இடத்துல தெரிகிறாரு. ஏன்னா கீர்த்தி சுரேஷுடைய கல்யாணத்துக்கு போனது வந்து ஏதோ வந்து ஒரு ஒரு தோழி கல்யாணத்துக்கு போனதுன்னு எடுத்துக்கலாங்க. அவளுடைய தலை பொங்கல் கூட அங்க வந்து போய் வந்து வாழ்த்து சொல்லுவாரு. எவ்வளவு பெரிய ஒரு வெட்கக்கேடு. உண்மையுமே vijay வந்து ஒரு கட்சியின் தலைவரானவே எனக்கு சந்தேகமா இருக்குது. நான் மறுபடியும் இந்த இடத்துல வந்து குறிப்பிட வர்றேன், vijay மக்களுக்காக வந்து இந்த அரசியலுக்கு வரல, அவரை சொத்தை காப்பாத்தி கொள்ளறதுக்காக, அவருடைய படங்களை ப்ரொமோட் பண்ணிக்கிறதுக்காக தான் வந்து அவர் வந்து களத்துல இறங்குறாரு. இன்னைக்கு வந்து பார்ப்போம்னா ஜனவரி மாசம் ஆரம்பிச்சிச்சு, இன்னொரு பதிமூணு பதினாலு மாசத்துல எலெக்ஷன் வருதுன்னா இந்த படத்தை முடிச்சு நீங்க வேணா எழுதி வைங்க, ஆறு மாசம் ஜூன் மாசத்துக்கு முன்னாடி அவர் களத்திலேயே இறங்குவார். இல்லைன்னா வந்து அவர் எல்லாருடைய விமர்சனத்துக்காக ஒண்ணு பண்ணுவார். ஒரு நடிகனுக்கு தெரியாத நான் எந்த இடத்துல ஸ்டன் பண்ணணும்னு சொல்லி. இது மக்கள் மன்ற, மக்கள் மேடை, இது சினிமா மேடை கிடையாது. இங்க வந்து பஞ்சு டைலாக பேசுறதால மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு வந்து நம்ப வேண்டாம். நான் இப்ப கூட சொல்றேன், இருபத்தி ஆறுக்கு அப்புறம் vijay காணாம போவார். அவருக்கு வந்து அந்த திறமை அவருக்கு கிடையாது. ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தா அது வந்து வந்து நல்லா அந்த ஸ்கிரிப்டை டெலிவரி பண்ற திறமை விஜய்க்கு இருக்குது. ஆனா ஒரு மக்களுடைய தலைவனாக வந்து வந்து விஜயால என்னைக்குமே வர முடியாது. அதற்கு உதாரணம் இது. ஒரு தலை பொங்கல்ல போய் நீ வாழ்த்து சொல்றேன்னா நீ எப்பேற்பட்ட கேடு கட்டவனா இருப்ப.
எவ்வளவு பெரிய சம மக்கள் வந்து எந்த அளவு அதிகபட்சம் வந்தாங்க. இந்த மழையால வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்கள் எவ்வளவு கதறினாங்க, எவ்வளவு ஒவ்வொரு மாவட்டம் வந்து எந்த அளவு நீர்ல முழுகிச்சு. உன் காலை வந்து பேண்ட்டை மடிச்சுட்டு அந்த இடத்துல போய் பார்க்கணும்னு உனக்கு தெரியல. நீ ஷூட்டிங்கா ஷூட்டிங்கா இது பண்ணிட்டு அடுத்த ஷூட்டிங் ப்ரொமோட்டுக்காக பண்ணிட்டு இருக்கிற. அப்போ உனக்கு மக்கள் முக்கியமா இல்ல பணம் முக்கியமா? இது விஜயோட தொண்டர்கள் தான் முடிவெடுக்கணும். அவரை நம்பி நீங்க போனீங்கன்னா உங்க உங்களுடைய வாழ்க்கையை தொலைப்பீங்க, உங்க வாழ்வாதாரத்தை தொலைப்பீங்க. நான் இப்ப கூட சொல்றேன், யார் இந்த தமிழ்நாட்டை ஆளணும், யார் வந்தா என்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு நல்லது, யார் வந்தா இந்த மாநில முன்னேற்றம் அடையும்னு சொல்லி நீங்க சிந்திச்சு தேர்ந்தெடுங்க. ஏன்னா உங்களுக்கு உண்டான தலைவனை நீங்க தான் தேர்ந்தெடுக்கணும். இவன் சொல்றான் அவன் சொல்றான் இவன் பணம் கொடுக்குறான் அவன் பணம் கொடுக்குறான்னு சொல்லிட்டு நீ வாங்கிட்டு அதுக்கப்புறம் பின்னாடி திட்டாத. நல்ல தலைவனை தேர்ந்தெடு, அப்பதான் நம்ம மாநிலம் முன்னேற முன்னேற்றம் அடையும்.
மக்களுக்காக இப்போ பரந்தூர்லாம் போயிட்டு நேரடியா களத்துல சென்று அந்த மக்களின் பிரச்சனையை வந்துட்டு சந்திக்கிறப்பதா தகவல்லாம் வெளியில வருது. நீங்க இன்னமும் விமர்சனமே வச்சுட்டு இருக்கீங்களா சார் அவர் மீது?
எப்பமா போய் சந்திச்சாரு?
இந்த வாரத்துல போறதா தகவல்லாம் வெளியில வந்திருக்கு சார்.
போலல்ல போலல்ல போறதுக்கு முன்னாடியே வந்து நான் அதுதான் சொல்ல வரேன்.
ம் இல்ல சார்.
இந்த மீடியாக்களோ இந்த யூடியூபர்களோ நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா ப்ரமோட் பண்றாங்க. பிஆர்னு ஒண்ணு வச்சுட்டு ப்ரொமோட் பண்றாங்க ப்ரமோட் பண்றாங்க ப்ரமோட் பண்றாங்க. இனி மக்கள் மீடியாக்குள்ளதான் மூழ்கி இருக்கிறாங்கன்னு தெரியும். நீ என்ன காட்டி அதை தான் நம்புற. உள்ள போ, யார் வேலை செய்யறா, யார் உனக்காக நிக்கிறா, யார் நல்லது பண்றா, அதை தேடி கண்டுபிடி. நான் பேசுறதால என் பேச்சை கேட்டு நீ வந்து நீ லைக் போறதுக்காக நான் பேசல. உனக்குள்ள ஆதங்கம் இருக்கிறத அதை வந்து நான் இந்த இந்த இடத்துல வந்து வந்து வெளிப்படுத்துறேன். இது எந்த பிரச்சனை இருந்தாலும் நான் வந்து சந்திக்க தயாரா இருக்கிறேன் என் மக்களுக்காக. நான் என்னை ப்ரமோட் பண்றதுக்காக இந்த இடத்துல வந்து கொடுக்கல. தயவு செய்து மக்களை சொல்றேன், உனக்கு கேட்கறதுக்கு தைரியம் இல்லையா, உன்னுடைய எந்த விஷயமா இருந்தாலும் எனக்கு அனுப்பு. என்ன திட்டம் வந்து அந்த இடத்துல சொல்றேன், nine zero two five three five two five three one அனுப்பு. உன்னால கேட்கறதுக்கு அங்க தைரியம் இல்லைன்னா அந்த என்ன நீ கேட்கணும்னு நினைக்கிறியோ அது எனக்கு அனுப்பு, தகவலா அனுப்பு, வாட்ஸ்அப்ல அனுப்பு. நான் இந்த மாதிரி மீடியால வந்து மக்கள் மத்தியில வரைக்கும் நான் சேர்க்கிறேன். உனக்கு அந்த துணிச்சல் இருக்குதா கேட்கறதுக்கு? எனக்கு தைரியம் இருக்குது
ஈரோடு இடைத்தேர்தலாம் நான் போட்டியே கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம்மா தான் நான் உட்கார போறேன் அப்படின்ற ஒரு நினைப்போட தான் விஜய் அவர்கள் செயல்பட்டு வந்துட்டு இருக்காரா சார்?
சார். அதை அந்த விஷயத்துல அவர் தெளிவா சொல்லிட்டாரு. நான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை தான் சந்திப்பேன்னு சொல்லும் போது ஸோ அந்த இடத்த வந்து நான் வந்து கொச்சப்படுத்த விரும்பல. ஏன்னா அவர் வந்து இறங்கும் போதே அதை அறிவிச்சிட்டாரு. ஆனா அதே நேரத்துல என்ன ஒண்ணா வந்து அந்த இடத்துல வந்து போனா இது ஒரு இடைத்தேர்தல்னு வந்து சொல்றதோட ஓப்பனா சொல்ல போனா வச்சுங்களேன், செத்த பாம்பு அடிச்ச சமம். எந்த அதிமுகவும் இது பண்ணல, BJP யும் இறங்கல, எந்த கூட்டணியும் வந்து இறங்கல. இனி சீமான் மட்டும்தான் வந்து களத்துல போறாரு. என்ன கேட்டேன்னா தனிப்பட்ட முறையில நான் கேட்டிருந்தேன்னு வச்சுக்கோங்க சார், BJP வந்து இந்த தேர்தலை சந்திச்சிருக்கணும், அதிமுகவும் சந்திச்சிருக்கணும், ஈரோடு மக்கள் வந்து தேர்ந்தெடுக்கணும். என்ன கேட்டேன்னா வந்து ஈரோடு மக்கள்கிட்ட ஒண்ணு சொல்றேன், ரெண்டு கட்சி இறங்குறதால வந்து உங்களுக்கு அதுக்குன்னு வந்து போடணும்னு கட்டாயத்துல போய் திமுக மட்டும் போடாதீங்க. நோட்டான்னு ஒரு ஓட்டு அந்த இடத்துல பட்டன் இருக்குது. உங்களுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கணும்னா அந்த நோட்டான்னு சொல்ற இடத்துல கூட நீங்க பதிவு பண்ணலாம். எப்படியோ வந்து திமுக இருக்கிறவங்க தான் ஜெயிக்க போறான்னு சொல்லி இன்னைக்கு தலகணத்துல ஆடுறாங்க. உங்க எதிர்ப்பை நோட்டால கூட காட்டுங்க.
இல்ல எதிர்த்து நிக்கிற சீமானு கூட கொடுங்க. நான் வேண்டாம்னு சொல்ல வரல. நான் இந்த இடத்துல மறுபடியும் பதிவு போடுறேன், அந்த தைரியம் இருக்குது. என்னதான் சீமானுக்கு நான் வந்து எதிர்மறையான ஆளா இருந்தாலும் அந்த தைரியத்தை நான் பாராட்டணும். என் விரோதியா இருந்தா கூட அவன் பாராட்டத்துக்கு நான் தயங்க மாட்டேன். அதை நீங்க தேர்ந்தெடுங்க, நோட்டாவா சீமானா, இல்ல நீங்க சொல்ற அந்த திராவிடமா? தயவு செய்து ஈரோடு மக்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு கிடைச்சிருக்குது. ஏன்னா அடிக்கடி இடைத்தேர்தல் சந்திக்கிற ஒரே மாவட்டம் எதுனா ஈரோடு தான். இந்த தடவையாவது நீங்க வந்து சரியான விஷயத்தை தேர்ந்தெடுங்க. உங்களுடைய எதிர்ப்பை வந்து இந்த அரசாங்கத்துக்கிட்ட காட்டுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த திராவிடம் காணாம போக போறது உறுதி, உறுதி, உறுதி.